தமிழ் சினிமாவில் முன்னணி ஹீரோவா இருக்கிறவர் நடிகர் suriya. இவரோட நடிப்புல பிரம்மாண்டமா உருவாகி சமீபத்துல வெளிவந்த திரைப்படம் தான் kanguva. இந்த படத்தை இயக்குனர் siruthaisiva இயக்க ஸ்டூடியோ கிரீன் ஞானவேல் ராஜா தயாரித்திருக்காரு. இந்த படத்துல suriyaவோட இணைஞ்சு பாபி தியோஸ், திஷா பாட்னி, கருணாஸ், நட்டி நட்ராஜ்னு சொல்லிட்டு நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. ரொம்பவே எதிர்பார்ப்புல வெளிவந்த இந்த படம் மக்கள் மத்தியில ஒரு கலவையான விமர்சனத்துக்கு உள்ளானது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இதனாலேயே இந்த படத்தோட வசூலும் பாதிக்கப்பட்டுச்சு. kanguva படம் இதுவரை உலக அளவுல நூத்தி எட்டு கோடிக்கு மேல வசூல் செஞ்சிருந்தாலும் கூட நூறு கோடி கிட்ட லாஸ், அதாவது நஷ்டமாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இணையதளத்துல ஒரு தகவல் வந்து பரவிக்கிட்டு வருது. இது குறித்து இயக்குனரும் தயாரிப்பாளரும் நடிகருமான சித்ரா லக்ஷ்மணன் ஓப்பனா பேசியிருக்காங்க. என்னன்னா, kanguva படத்தோட மொத்த பட்ஜெட்டே நூத்தி எழுபது கோடி தான் அப்படின்ட்டோம். படம் வெளிவாகிறதுக்கு முன்னாடியே ஓடிடி சேட்டலைட்னு சொல்லிட்டு ஒரு கணிசமான தொகை வந்து தயாரிப்பாளருக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னும், திரையரங்கு மூலமா ஒரு பெரிய தொகை வரும்னு எதிர்பார்த்தோம், ஆனா அதுதான் நடக்கல. என்னதான் kanguva ஒரு தோல்வி படமா அமைஞ்சாலும் கூட kanguva படத்தினால ஒரு பெரிய நஷ்டம் எதுவும் ஏற்படல அப்படின்ட்டு தெரிவிச்சிருக்காங்க.